பாளையங்கோட்டையில் கைவினைப் பொருள்களின் கண்காட்சி தொடங்கியுள்ளது. அகில இந்திய அளவிலான ஊரக கைவினைப் பொருள்கள் கண்காட்சி பாளையங்கோட்டையில் புதன்கிழமை தொடங்கியது. இம்மாதம் 29ஆம் தேதி வரை இக்கண்காட்சி நடத்தப்படுகிறது. ஊரக கைவினைப் பொருள்களின் சங்கமம் சாரஸ் என்ற பெயரில் கண்காட்சி ஒவ்வொரு மாநிலத்திலும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பாளையங்கோட்டை நேருஜி கலையரங்கில் இக்கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் புதன்கிழமை தொடங்கி வைத்தார். 120 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் மூலம் 70 அரங்குகளும், குஜராத், கர்நாடகம், புதுச்சேரி, ஆந்திரம் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் 30 அரங்குகளும், புதுவாழ்வு திட்டத்தின் மூலம் 5 அரங்குகளும், அரசு துறையின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஊரக கைவினைஞர்கள் நெசவாளர்கள் சார்பில் 10 அரங்குகளும், மலைவாழ் மக்கள் உற்பத்தி பொருள்களுக்காக 5 அரங்குகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இம்மாதம் 29ஆம் தேதி வரை முற்பகல் 11 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இக்கண்காட்சி நடைபெற உள்ளது. மாலையில் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. இது குறித்து நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் கூறுகையில், இக்கண்காட்சியில் ஆடை ரகங்கள், இயற்கை உணவு வகைகள், கற்றாழை நார் உற்பத்தி பொருள்கள் உட்பட பல்வேறு வகையான பொருள்களும் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சியில் பொதுமக்கள் பங்கெடுத்து கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என தெரிவித்தார். தொடக்க விழாவில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் விஜயகுமார், மகளிர் திட்ட அலுவலர் குருநாதன், புதுவாழ்வு திட்ட மாவட்ட மேலாளர் சம்பத்குமார், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் மாரியப்பன், உதவி திட்ட அலுவலர்கள் அருண், பேபி, ரேவதி, சுப்பையா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.